ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கடந்த நாளிலே சிலர் ஃபோன் மூலமாக என்னை தொடர்பு கொண்டீர்கள் ஜெபத்திற்காக. சில விண்ணப்பங்களை சில கமெண்ட் செஷனில் நீங்கள் அனுப்புனீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில ஃபோன்லேயே ஜெபிக்க கால் பண்ணீங்க. கர்த்தருக்கே மகிமை. என்னுடைய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன், நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். அது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். ஸோ ஜெப உதவி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம். நீங்கள் இல்லை நான் மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுன்னா நான் அதுக்காக நான் ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். கர்த்தர் கண்டிப்பாக அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இந்த நாளிலும் கூட ஆவியானவர் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கும்படியாக என்னை ஏவினார். யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்கிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அநேகர் கட்டுகளிலே இருப்பதை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து பிசாசுனுடைய ஒரு உபத்திரவம், ஒரு போராட்டமாக இருக்கிறது. அது காரணங்கள், அநேக காரணங்களினாலே அந்த உபத்திரவம் வந்திருக்கலாம். ஆனால் நமக்கு தேவையெல்லாம் அதுலேருந்து ஒரு விடுதலை தான். அந்த விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஹல்லேலூயா. ஏசப்பாவால் மாத்திரம்தான் பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். ஸோ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒருவேளை சில ஆசீர்வாதங்கள் தடையாக இருக்கலாம். அநேக மாதங்களாக ஆண்டுகளாக நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் வேலை கிடைக்காம வீட்டிலே முடங்கி கிடப்பதை போல் இருக்கலாம். இல்லை ஒரு பலவீனமாக இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு குழப்பங்கள், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை அலைக்கழித்து அப்படியே நீங்கள் ஒரு கட்டுக்குள்ளே இருப்பதை போல நீங்கள் உணரலாம். இந்த நாளிலே என்னோடு கூட இணைந்து ஜெபிங்க. அந்த விடுதலைக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா நம்மளை விடுதலையாக்க போகிறார். கர்த்தர் தான் விடுதலை கொடுக்கிறவர். இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது நமக்கு விடுதலை உண்டு. இப்போ நான் சின்ன ஜெபம் செய்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இருக்கிற இடத்துல நீங்கள் உட்கார முடிஞ்சால் உட்காருங்க, இல்லை முழங்கால் படியிட முடிஞ்சால் முழங்கால் படியிட்டு என்னோடு கூட நீங்கள் ஜெபிங்க. நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். அப்படியே கண்களை மூடி நம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிசயமாய் நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. மதிய நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் இந்த நாளிலே ஆண்டவரே என்னை அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும்படியாக நீர் என்னை ஏவினீர், உமக்கு நன்றி. இப்பொழுதும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய ஆண்டவரே வீட்டுக்குள்ளே உம்முடைய மகிமை இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு சகோதரனையும் தொடுங்க, ஒவ்வொரு சகோதரியும் தொடுங்கப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் குணமாக்கினீர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா தடைகள் உடைக்கப்படுவதாக, எல்லா கட்டுகள் அறுக்கப்படுவதாக. ரீமாலா சந்தர வாக்கரவா ஓரியாந்தல பௌஷி அந்தர வாக்கர துரி அந்தர மனமா. இப்பொழுதே வெளிச்சம் இறங்கட்டும் அப்பா, அபிஷேகம் இறங்கட்டும் அப்பா, வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாம. தடைகள் உடைக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக.
ஆண்டவரே, வேலைக்கு ஆண்டவரே எத்தனையோ தடவை ஆண்டவர் பிரயாசப்படுறாங்க, ட்ரை பண்றாங்க ஆண்டவரே, ஆனால் வேலை கிடைக்காமல் இருக்கிறது. இப்பொழுதே அந்த தடைகள் உடைக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாளிலே ஆண்டவர் நல்ல ஒரு வேலையை கொடுங்கப்பா. ஸ்தோத்திரிக்கிற குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா. தடைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரி. இப்பொழுதே ஆண்டவரே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. கடன் பாரத்தோடு கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ராஜா. இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த கடன் அடைக்கப்பட உதவி செய்வீராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தை விலகுவதாக. தற்கொலையின் ஆவிகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தை. விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திர. சரீரத்துல காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தை அடிக்கடி வருகிற எல்லா பலவீனங்கள் விலகுவதாகப்பா. இப்பொழுதே ஆண்டவர் யெகோவா ராஃபா உம்முடைய வல்லமை இறங்குவதாக. பலவீனத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தை விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஸ்தோத்திர. பிசாசினால் ஆண்டவர் அலக்களிக்கப்பட்டு ஸ்தோத்திரி இருக்கிற ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்குவீராக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வெளிச்சம் இறங்கட்டும். ஆவியானவரே இப்பொழுது கடந்து வாங்க. ஸ்தோத்திரம். எல்லா பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தை விலகுவதாக. ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்க ராஜா. குடும்பங்களை கணவன் மனைவிக்கு இடையிலான ஆண்டவரே இந்த மன கசப்புகள், சண்டைகள் ஸ்தோத்திரம் இப்போது விலகட்டும். சமாதானம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளுக்கு ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகள் விசேஷ ஞானம் உண்டாகட்டும் அப்பா. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்னு சொன்ன இந்த வேத வசனத்தின் வழியாக பாவ வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை ஆக்குங்க அப்பா. அந்த பாவங்கள் அவங்களை விட்டு விலகட்டும் ஆண்டவர். குடியின் ஆவிகள் விலகுவதாக, விபச்சாரத்தின் ஆவிகள் விலகுவதாக, ஸ்தோத்திர. கண்கள் இச்சை விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும் ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் என்னென்ன ஜெப விண்ணப்பங்களுக்காய் பிள்ளைகள் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் கொடுங்க, சாட்சியாய் நிறுத்துவீராக. உங்களுடைய கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Okay friends, God bless you. மறுபடியும் சொல்கிறேன், நம்முடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாத்திரமல்ல, என்னோடய ஃபோன் நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது ஜெப விண்ணப்பம் உண்டா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எனக்காகவும் குடும்பங்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.